நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, நாலு தீனார்கள் இருக்கின்றன, நாலு தீனார்கள் இருக்கின்றன. அந்த நாலு தீனார்களில் மிக சிறந்த தீனாரை சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொல்கின்றார்கள், முதலாவது தீனார் எது தெரியுமா? நீ ஒரு ஏழைக்கு கொடுக்கின்ற ஒரு தீனார் இது அல்லாஹ்விடத்தில் சிறந்ததா? இரண்டாவது தீனார் என்ன தெரியுமா? நீ அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தம் வருகின்ற நேரத்தில் நீ குடிக்கின்றாய், அந்த தீனார் சிறந்ததா? அல் மூன்றாவது தீனார் என்ன தெரியுமா? நீ அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு ரூபா ஒரு தீனார் செலவழிக்கின்றாய், அது சிறந்ததா என்று கேட்டுவிட்டு நாலாவதாக கேட்டார்கள், நீ உனது குடும்பத்துக்காக வேண்டி ஒரு தீனார் செலவழிக்கின்றாய், அந்த தீனார் சிறந்ததா என்று கேட்ட நேரத்தில் தோழர்கள் சொன்னார்கள், அல்லாஹு வரசூலுஹு ஆலம், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருமே மிகவும் அறிந்தவர்கள் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, நாங்க என்ன நினைத்திருப்போம்? அல்லாஹுடைய பாதையில் குடிக்கின்ற ஒரு தீனார் அதுதான் சிறந்தது, ஒரு மிஸ்கினுக்கு குடிக்கின்றது அதுதான் சிறந்தது. ஆனா நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? நீ உனது குடும்பத்துக்காக வேண்டி செலவழிக்கின்ற ஒரு தீனார் இருக்கின்றதா, அதுதான் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்த தீனார் என்று நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் குடும்பத்துக்கு எவ்வளவு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை என்று வருகின்ற நேரத்தில் எந்த அளவுக்கு நாங்கள் முன்னால் நிற்க வேண்டும், எந்த அளவுக்கு செலவழிக்க வேண்டும். அன்புக்கினியவர்களே, எங்களுக்கு தெரியும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? இவர் மிக பெரும் சொத்து செல்வங்களுக்கு சொந்தக்காரரான ஒரு சஹாபி. அதிகமான சொத்துக்கள், அதிகமான செல்வங்கள், தோட்டம் தொடர்புகள் எல்லாம் இருந்தன. அன்பார்ந்தவர்களே, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அதிகமான சொத்து செல்வம் தோட்டு தோட்டம் துறவுகள் இருந்தாலும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகவுமே விருப்பமான ஒரே ஒரு தோட்டம் இருந்தது. அதுதான் பைருஹா என்று சொல்லக்கூடிய தோட்டம். மதீனா பள்ளிக்கு சரியாக முன்னால் இருந்தது. அந்த தோட்டத்தில் வருகின்ற பேரித்தன் கனிகளை எல்லாம் அந்த அரபிகள் ரசித்து ருசித்து உண்ணுவார்கள், விலை கொடுத்து வாங்குவார்கள். அந்த அளவுக்கு சுவையான பெருமதியான தரமான கனியாகத்தான் அந்த தோட்டத்தில் இருக்கின்ற கனிகள் இருந்த அன்பார்ந்தவர்களே, அந்த தோட்டத்துக்கு நடுவால மருதமான ஒரு ஆறொண்டோ ஆறொண்டு ஓடிக்கொண்டிருந்தது. எப்படி பெருமதியான தோட்டமாக இருக்கும்! நடுவால் ஒரு அந்த பாலைவனத்தில் ஒரு ஆறொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன என்று சொன்னால், அந்த தோட்டத்தில் வருகின்ற கனிகள் எல்லாம் அரபிகள் மிகவுமே உண்ணுவார்கள் என்று சொன்னால், அந்த தோட்டம் எந்த அளவுக்கு பெருமதியான தோட்டமாக அன்றைய அரபிகளுக்கு மத்தியில் இருந்திருக்கும். அது மாத்திரமல்ல அன்பார்ந்தவர்களே, நபிகளாருக்கு கூட அந்த தோட்டம் என்றால் மிகவுமே விருப்பம். நபி அவர்கள் எங்கேயாவது போய்விட்டு வந்தார்கள் என்றால் அந்த தோட்டத்துக்கு போவாங்க, காத்தாடி விட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு நபிகளாருக்கும் விருப்பம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்கி வைக்கின்றான். என்ன தெரியுமா? லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் நீங்கள் உங்களிடத்தில் இருக்கின்றதில் மிக சிறந்ததை, உங்களுக்கு விருப்பமானதை கொடுக்கும் வரைக்கும் நீங்கள் சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள மாட்டீர்கள் என்ற திருமறை வசனம் இறங்குகின்றது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காதில் வந்து தேனாய் விழுகின்றது.
அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி செல்கின்றார்கள் நபிகளாரிடம், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி ஒரு வசனம் இறங்கி விட்டதே, இதே அபூ தல்ஹா, இதோ அபூ தல்ஹாவிடம் இருக்கின்ற தோட்டம் துறவுகள் சொத்து செல்வங்களில் எல்லாம் அபூ தல்ஹாவுக்கு மிகவும் விருப்பமான இந்த பைருஹா என்று சொல்கின்ற இந்த தோட்டம், இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் சதக்காவாக என்று சொன்னார்கள். நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? அபூ தல்ஹாவே, அபூ தல்ஹாவே, இந்த தோட்டத்தை நீ சதக்காவாக கொடுக்கின்றீர்கள் என்றால் உனது குடும்பத்துக்கு நீ கொடு, உனது குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டவாளிகளுக்கு கொடு என்று சொன்ன நேரத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது குடும்பத்தில் யார் கஷ்டவாதிகளாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கொடுத்தார் என்ற வரலாற்றை படிக்கின்றோம். அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றோம். இவைகள் எல்லாம் எதை உணர்த்துகின்றது? குடும்பம் என்று வருகின்ற நேரத்தில் நாங்கள் உதவி செய்ய வேண்டும், சதக்காக்களை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய கஷ்டங்களை இல்லாமல் ஆக்க வேண்டும்.